அனைவருக்கும் வணக்கம். Welcome to Missus Kitchenware. இன்றைக்கி ஒரு நியூ ப்ராடக்ட் தாங்க, இண்டோலியம் பணியாரக்கல்லுங்க மற்றும் தோசைக்கல்லு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன்று வந்து சைஸ் வந்து பதினொன்று, அதனுடைய வெயிட் வந்து ஒரு கிலோ இரநூத்தி இருபது கிராமுங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்து சைஸ் வந்து பன்னெண்டுங்க. எல்லாமே இண்டோலியம் தோசைக்கல்லுங்க. சைஸ் வந்து பன்னெண்டு. இதனுடைய வெயிட் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். தொள்ளாயிரத்தி எண்பது கிராமுங்க. ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டுங்க. ஒரு எந்த சைஸு தோசைகள் வாங்கினாலும் ஒரு தோசை மூடி மற்றும் ஒரு தோசை கரண்டி வந்து ஃப்ரீங்க. இந்த சைஸ் சைஸு பதினொன்று மற்றும் பன்னெண்டு வாங்கினாலும் ஒரு தோசை மூடி மற்றும் தோசை கரண்டி வந்து ஃப்ரீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பணியாரக்கல், இண்டோலியம் பணியாரக்கல்லுங்க, ஏழு குழி. அதனுடைய வெயிட் செக் பண்ணி பார்ப்போம். ஒரு கிலோ அறுபது கிராமுங்க. ப்ரைஸ் வந்து நானூற்றி எண்பத்தி ஒன்பது. நெக்ஸ்ட்டு வந்து ஒம்பது குழிங்க. பணியார குழி வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்கும், பெருசாகவும் வருங்க. கேஸ்லேயும் இண்டக்ஷன்லேயும் யூஸ் பண்ணலாங்க. இதனுடைய வெயிட் வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஒரு கிலோ முந்நூற்றி எண்பது கிராமுங்க வெயிட்டு. ப்ரைஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுங்க. சைஸு தோசைக்கல்லோட ப்ரைஸ் வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. பன்னெண்டோட சைஸு பன்னெண்டோட ப்ரைஸ் வந்து எழுநூற்றி நாற்பத்தொம்போதுங்க. எந்த சைஸ் வாங்கினாலும் ஒரு தோசை மூடி மற்றும் தோசை கரண்டி வந்து ஃப்ரீங்க. சூப்பரான ஆஃபருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.